இந்த கரையில்.
நாங்கள் இருப்பது பது வந்து அனலதீவிலே, அனலதீவின் கடற்கரையில். இந்த கடல் வந்து இந்து மகாசமுத்திரம், அங்காலே இந்தியா. இந்த இடத்தில்தான் வந்து இந்த ஐ அனலதீவு அனலைதீவு என்று சொல்லும்போது அனலைதீவு ஐயனார் என்பது மிகவும் பிரபல்யமான ஒரு கோயில், பலருக்கும் அது தெரிஞ்சிருக்கும். அந்த ஐயனார் சிலை வந்து இந்த இடத்திலே வந்து மிதந்து வந்து இந்த இடத்தில் சேர்ந்ததாகவும், படகோட்டிகள் அதை கண்டு கொண்டு வந்து இந்த கரை சேர்த்ததாகவும், அவர்கள் அதை அந்த இங்கே இந்த இந்த கடற்கரையை அண்டியுள்ள ஒரு கூழா மரத்திற்கு கீழே வைத்து இருக்கிறார்கள். பின்னர் அதை அந்த இடத்திலிருந்து பின்னர் அந்த பெட்டியை திறந்து பார்த்தபோது அங்கே ஒரு ஐயனார் இருந்ததாகவும், அந்த பெட்டியை பின்னர் தூக்கி வேறு இடத்துக்கு கொண்டு முயற்சித்த போது அது அந்த பெட்டியை தூக்க முடியாமல் போனதால் அந்த இடத்திலேயே வந்து அந்த ஐயனாரை பிரதிஷ்டை செய்து ஐயனார் கோயில் அமைக்கப்பட்டதாக சொல்கிறார்கள். அதுதான் வந்து மிகவும் பிரசித்தி பெற்ற அனலைதீவு ஐயனார். அந்த ஐயனார் வந்து கரை சேர்ந்த கடற்கரையைத்தான் நாங்கள் பார்க்கிறோம். இந்து மகா சமுத்திரத்தின் ஒரு பகுதி, ஒரு எல்லை.